வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் அடகு நகையை மீட்பதற்கான எளிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் பற்றி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு அடகு வைத்த நகையை எப்படி மீட்பது என்பதற்கான எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். அதாவது சிலர் வியாபாரம் செய்வாங்க, அப்படின்னா தொழில் செய்வாங்க, பிஸ்னஸ் செய்வாங்க. அந்த தொழிலில், அந்த பிஸ்னஸில், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொடர் நஷ்டம், பணப்பற்றாக்குறை, பணம் அவங்களுக்கு விரயம் ஆகிக்கொண்டே இருக்கும். பணம் அவங்களுக்கு வரவே வராது, கொடுத்த பணம் வராது. மேலும் பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். நஷ்டத்திற்கு மேலே நஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போது என்ன செய்வாங்கன்னா, அவங்கள கேட்டிங்கன்னா தெரியும். அவங்க அதாவது வீடு, நிலம், வாகனம், நகை போன்றவற்றை அடகு கடையில் போய் அடகு வச்சிருவாங்க. அடகு வச்ச பிறகு அது மேலும் மேலும் அடகு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மீட்க முடியாத நிலைமையாக இருக்குது அப்படின்ற நிலமை அவங்களுக்கு இருக்கும். அப்போது நாம் அதற்கு உரிய பரிகாரத்தை செய்தால், அதாவது அந்த அடகு வைத்த நகை மற்றும் வீடு, நிலம் மீண்டும் மீண்டும் அடகு கடைக்கு போகாமல் நம்மக்கிட்டேயே தக்க வைப்பதற்கான தான் எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடகு கடையில் வைத்து அதுக்கு பணம் வாங்குவாங்க. அந்த நிலைமை வராமல் இருப்பதற்கான வழிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம். அதாவது கல்லுப்பு, வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பு வாங்கிக்கோங்க. ஒரு பேக்கெட்டு கல்லுப்பு வாங்கிக்கோங்க. இது பெண்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அந்த கல்லுப்பு பேக்கெட் வாங்கிட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல், அதாவது கண்ணாடி பாத்திரம் அல்லது கண்ணாடி பாட்டில், அதில் இந்த கல்லுப்பை முழுவதுமாக நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதன் மேலே சிறிது குங்குமம் சிறிது மஞ்சளை தூவி அந்த கண்ணாடி நிரப்பிய கல்லுப்பு அதை லக்ஷ்மி தேவி முன்னாடி வச்சு நீங்கள் வணங்க வேண்டும். அதாவது இது எப்போ செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இது வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம், சனிக்கிழமை அன்று செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இதை மகாலட்சுமிக்கு முன்னால் வச்சு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அதாவது நீங்கள் நிலம் வச்சுருந்தாலும் சரி, வீடு வச்சுருந்தாலும் சரி, அல்லது வாகனம் வச்சுருந்தாலும் சரி, நகை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அதை மீட்க பெறணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இதுவும் அடகு கடையில் போகக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று வணங்க வேண்டும். இது மூன்றாவது நாள் நீங்கள் என்னைக்கு வச்சு வணங்குறீங்களோ, வெள்ளிக்கிழமை வச்சு நீங்கள் வணங்கினா இது மூன்றாவது நாள் அதை எடுத்து ஓடும் நீர்நிலைகளில் விட வேண்டும். அது ஓடும் நீர்நிலைகளில் நீங்கள் விட வேண்டும். அதாவது தண்ணியில் போட்டுடலாம், அப்படி குளத்துல போட்டுடலாம், இல்லை கிணறு இருந்தால் கிணறுல போட்டுடலாம். அப்படிலாம் சிங்க்கில் தண்ணி வந்ததுன்னா சிங்க்கில் அதை அப்படியே கரைச்சி விட்டுடலாம். அந்த மாதிரி மூன்றாவது நாள் நீங்கள் செய்யணும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை 8 மணிக்குள்ளே செய்து முடியணும். அப்படி இல்லைன்னா மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் செய்து முடிக்கணும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறீங்கன்னா அதுலேருந்து மூன்றாவது நாளில் நீங்கள் இந்த எடுத்து ஓடும் நீர்நிலைகளில் ஓட விட்டுட்டு திரும்பவும் இதே மாதிரி கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வழிபடலாம். இந்த மாதிரி செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அடகு பொருட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மீட்டு வரும் என்பது நம்பிக்கை. அடுத்தது பைரவ பெருமாளை நீங்கள் பௌர்ணமி அன்று போய் நீங்கள் வணங்க வேண்டும். பௌர்ணமி அன்று விளக்கெண்ணெய் தீபமேற்றி செவ்வரளி மலர்களால் அவருக்கு அலங்கரித்து தீப தூபம் காண்பித்து ஏதாவது ஒரு பிரசாதம் நைவேத்தியமாக படைத்து வைத்தால் உங்களுடைய செல்வ நிலை உயரும். அதாவது உங்களுடைய சேமிப்பு உயரும், செல்வம் அதிகரித்து கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. நீங்கள் மேலும் பௌர்ணமி தினத்தன்று பைரவராஷ்டகம் படிக்கலாம், பைரவர் நாமங்களை பற்றி படிக்கலாம், பைரவர் ஸ்லோகத்தை பற்றி படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக என்று அவருடைய நாமத்தை கூறலாம். அப்படி நீங்கள் செய்து கொண்டே வந்தால் உங்களுடைய நிலம் மற்றும் வீடு மற்றும் நகை போன்ற பொருட்கள் அடகு கடையிலிருந்து மீட்கலாம். மற்றும் அது அடகு கடைக்கே போகாத வண்ணம் பைரவ பெருமாள் உங்களுக்கு ஆசி வழங்குவார் என்பது ஐதீகம். மீட்ட நகைகளை நீங்கள் என்ன செய்யணும்னா, அடகு கடைக்கு போயிட்டு வந்து மீட்ட நகைகளை வந்து வீட்டில் மஞ்சள், அதாவது மஞ்சளில் நனைத்து நகைகளை பின்னர் அதை வந்து கல்லுப்பு ஜாடி இருக்குது இல்லையா, கல்லுப்பு ஜாடியில் போட்டு ஒரு நாள் முழுவதும் வைத்து நீங்கள் அணிந்தால் உங்களுக்கு அந்த நகை திரும்பவும் அடகு கடைக்கு போகாது என்பது நம்பிக்கை. அதே மாதிரி வீடு, வாகனம், நிலம் இதுக்கு வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிடுங்க. அதாவது அடகு கடைக்கு போயிட்டு வந்த பிறகு அதை மஞ்சள் தண்ணியில் தெளிங்க. பிறகு கல்லுப்பு தண்ணியும் தெளிங்க. இந்த வாகனம் இருந்தால் கல்லுப்பு தண்ணியை தெளிச்சிடுங்க. நிலத்துல கல்லுப்பு தண்ணி தெளிங்க. வீடு இருந்தால் கல்லுப்பு தண்ணியை தெளித்து விடுங்க. இதன் மூலம் உங்களுக்கு மீண்டும் அந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு அடகு கடையில் போகாமல் இருக்கும், உங்களிடமே தங்கும். உங்களுக்கு செல்வ நிலை உயரும் மற்றும் செல்வ கடாட்சம் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. இது எளிமையான பரிகாரம் தானே. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.